Grand One பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு வழியாக தமிழ்நாட்டினுடைய இந்த மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்துருச்சு. அடுத்த கட்டம் இப்பொழுது நார்த் நோக்கி தான் போயிட்டு இருக்கும். குஜராத், மகாராஷ்டிரா அந்த மாநிலம் போன்ற மாநிலங்களுக்கான தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது ஏற்கனவே மகாராஷ்டிராவில் கூட்டணி ரொம்ப வலுவாயிடுச்சு, இந்திய கூட்டணி அப்படின்றது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்பொழுது உத்தவ் தாக்கரே அணிக்கு மீண்டும் ஒரு சிக்கலை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. அவங்க ஒரு பாடலை வெளியிட்டிருந்தாங்க, பிரச்சார பாடலை. அந்த பாடலை வந்து ஹிந்து அப்புறம் ஜெய் பவானி அப்படின்ற வார்த்தையெல்லாம் எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான கடிதங்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. அப்போ அவர் ஒரு கவுண்டர் வைக்கிறார், நீங்கள் வந்து மோடிக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் கொடுத்தீங்க, கட்டுப்பாட்டெல்லாம் கொடுத்தீங்க, அவர் அயோத்தி கோயிலுக்கு கொண்டு வரேன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் கட்டுப்பாட்டில் வராதா அப்படின்ற ஒரு கேள்வியை கடிதத்தை எழுதுறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
வழக்கமாக தேர்தல் ஆணையத்தோட போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு வண்டியில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்க, ஐநூறு பேருக்கு வந்து நீங்கள் இலவசமாக இந்த பொருளை கொடுத்துருக்கீங்க, அப்புறம் நீங்கள் வந்து ஹெலிகாப்டரில் போய் பிரச்சாரம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் உங்களோட வங்கி கணக்கை வந்து நீங்கள் சரிவர தாக்கல் செய்யலை, உங்களுக்கு முன்மொழிந்தவங்க வழி ஒழிந்தவங்க மீது கிரிமினல் வழக்குகள் இருக்குது, இல்லை அவர்கள் மீது வந்து வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் இல்லை, இதனால் நாங்கள் நீக்கக்கூடாதா, சின்னம் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்படி தான் வரும். ஆனால் முதல் முறையாக வந்து ஒரு வார்த்தை, அதாவது அந்த வார்த்தை வந்து இந்திய தேசத்தில் வந்து தடை செய்யப்பட்ட வார்த்தை அல்ல. அந்த வார்த்தை வந்து யாருக்கும் வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி சொல்லுவாங்க. இந்த வார்த்தை வந்து இவர் தான் பயன்படுத்தணும்.
ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு அடிடாஸ் இருக்குது, இல்லை நைக்கி இருக்குது, இல்லை கோத்ரேஜ் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு நிறுவனத்தோட பேர், இல்லை ஒரு பிராண்டோட பேர். இந்த பேரை வந்து எல்லாரும் பயன்படுத்த முடியாது. அதற்கு யார் உரிமைதாரரோ அவங்க தான் பயன்படுத்தணும். ஆனால் இங்கே சமீப காலமாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து அப்படின்ற வார்த்தை, இந்துக்கள் அப்படின்ற வார்த்தை வந்து அதிகமாக பகிரப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்து பாரத் அப்படின்ற அந்த வார்த்தையை அதிகமாக பகிரப்படுகிறது.
ம்
ஜெய் ஹிந்த் இது.
ம்
அப்புறம் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் வந்து யார் அதிகமாக அதிகமாக பேசுகிறாங்க, இல்லை அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க, அதே மாதிரி ராமர், அப்புறம் அனுமான், இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவங்கலேருந்து கீழே எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க.
ம் ம்
இப்போ இந்த வார்த்தை அவங்களுக்கு ஒண்டி தான் சொந்தமாக? ஏன் நம்ம வந்து இந்தியா வாழ்க, பாரதம் வாழ்க, ராமர் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது? அப்படி கிடையாது. யார் வேணால் எப்போ வேணால் பயன்படுத்திக்கலாம்.
ம்
அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றபோல் பழக்கப்படுத்திக்கிறது. இது பழக்க வழக்கத்தில் இருக்குது. இது என்ன ஆகி போச்சுன்னா, திருடர்களுக்கு தேள் கொட்டியதை போல் நீங்கள் எதை உங்கள் ஆயுதமாக நினச்சி பயன்படுத்துகிறீங்களோ அந்த ஆயுதத்தை உங்களை விட கூர்மையாக பயன்படுத்தக்கூடிய சக்தி படுத்த கட்சி சிவசேனா கட்சி.
ம்
இப்போ பாலாசாஹேப் உத்தவ் தாக்கரேவை பொறுத்தவரையிலும் வந்து இந்த ஹிந்துத்வா அப்படின்ற அந்த ஒரு விஷயம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அது அதிகமாக பேசப்பட்டது. ஆர்எஸ்எஸ் இப்பொழுது வந்து அந்த பயிற்சியெல்லாம் வைத்து இந்துக்கள் நாடு இது அப்படின்லாம், அதாவது fall of Indira Gandhi, rise of R S S, இல்லை காங்கிரஸோட வீழ்ச்சியிலிருந்து அப்படியே ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தை பாரதிய ஜனதா கட்சி மூலமாக பிடித்து வைத்திருக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறது.
ம் ம்
அப்போது இதனுடைய அடிநாதம் இந்த பிரச்சனை என்னன்றது தாக்கரே குடும்பத்திற்கு இது தெரியும். அப்போ நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லும்போது அம்மையார் மம்தா பானர்ஜி வந்து ஜெய் காளி சொல்கிறாங்க.
ஆ.
நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லும்போது கெஜ்ரிவால் அவர்கள் அனுமான் சாலிசா சொல்கிறார். அப்போ இங்கே நீங்கள் வந்து அதேமாதிரி ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக தேர்தலில் பிரதமர் போய் வாக்கு சேகரித்ததை பார்த்தோம் நம்ம. அப்போ நீங்கள் பஜ்ரங் பலின்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு, ஜெய் பவானி. அப்போ நானும் இந்து தான், நான் வந்து எங்கே வேற்று கிரகத்துல இதெல்லாம் வரலப்பா.
ம். ம். ம்.
அப்போ என்ன புள்ளிக்கு வந்து உத்தவ் தாக்கரே வராருன்னா, இந்த ஆட்டத்தை எனக்கும் ஆட தெரியும், இந்த ஆட்டத்தை நிப்பாட்டு.
ஓகே.
இங்கே பிரச்சனை வந்து வேலைவாய்ப்பு தன்மை, மொழி ரீதியான பிரச்சனை, வாழ்வாதார ரீதியான பிரச்சனை, வரி பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து மக்களுக்கு உண்டான சலுகைகள்.
ம். ம்.
அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ரயில்வே துறை இருக்குது, அரசாங்க போக்குவரத்து துறை இருக்குது, சாலை வரியில் போகிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு சுங்க வரி இருக்குது.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் பற்றி தான் அரசியல் நோரணும் அப்படின்ற அந்த இடத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வராங்க.
உத்தவ் தாக்கரே வலிச்சிட்டு வர்றாரு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
உத்தவ் தாக்கரே வலிச்சுட்டு வர்றாரு. இப்போ இது வந்து அவரோட பதில் தான் இதில் முக்கியம். இப்போ தேர்தல் ஆணையம் அந்த கொடுத்த நோட்டீஸை நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க என்னெல்லாம் கேள்வி கேட்கட்டாங்க. அவர் அதுக்கு திருப்பி என்ன கேட்குறாருன்னா, சரிப்பா என்ன கேள்வி கேட்குறீங்க, ஹிந்துன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை, என் பாடலில் பயன்படுத்தலை, அதில் குறிப்பாக வந்து ஜெய் பவானி அப்படின்றது நான் பயன்படுத்தினதுக்கு வந்து நீங்கள் வந்து ஏன் பயன்படுத்துனீங்கன்னு கேட்குறீங்க. என்ன கேட்குறியப்பா தேர்தல் ஆணையம், இதற்கு முன்னாடி கர்நாடக தேர்தலில் ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு இந்த நாட்டின் பிரதமர் கேட்டார், அவருக்கு எதனா நோட்டீஸ் கொடுத்தீங்களா, எந்த அடிப்படையில் நோட்டீஸ் கொடுத்தீங்க, இப்போ எனக்கு கொடுத்துருக்கீங்களா, இது எந்த சட்ட விதிப்படி இது தப்பு, இல்லை சட்டத்தை எதனா அவருக்கு ஒரு மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாதிரியும் இல்லை மற்ற கட்சிகளுக்கு சட்டத்தை மாற்றிருந்தீங்கன்னா அந்த சட்டம் எந்த சட்டம், அதை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இன்னொன்று சொல்கிறாங்க, நீ என்னென்னா வச்சுக்க சட்டம் இல்லை உன் திட்டம் என்னென்னா இருக்கட்டும், ஜெய் பவானி நான் சொல்கிறத தடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எந்த கொம்பனும் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை சொல்லாமல் முடிக்கிறார்.
ம். ம். ஓகே.
முடிச்சுட்டு கூடவே ஒன்று சொல்கிறாரு, இதோட நிப்பாட்டம்னு நினைக்காதீங்க, அடுத்து ஹரஹர மகாதேவ் இருக்காரு, அதுக்கப்புறமா எப்பயுமே நாங்கள் சொல்லக்கூடிய ஜெய் சிவாஜி இருக்குது, இது மராத்தி ப்ரைடு, இது Maharashtra மண், மகாராஷ்டிரா மண்ணில் நான் எந்த சாமியை கும்பிடணும், நான் எந்த தலைவரை நேசிக்கணும், எந்த மொழியை பேசணும் அப்படின்றத நீங்கள் என்னை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இதை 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 சிந்தனையாய் வைத்து இந்த சிந்தனைக்கேற்ற வரிச்சொல்களால் அந்த கடிதத்தை முடிக்கிறாங்க.
ம். ஓகே. Okay. Okay.
இதையே வந்து இப்போ உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா கட்சிக்காரர்கள் வந்து இதையே வந்து இப்போ பிரச்சாரமாக முன்மொழிகிறாங்க.
Okay.
இப்போ இவங்க போயிட்டு பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னும் போது அங்கே ஜெய் மகாராஷ்டிரான்னு, மகாராஷ்டிராவா பாரத் மாதா கி ஜெய்னா ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி. ஒரு கண்ணை நீங்கள் வந்து மறைமுகமாக எடுத்துட்டு அரசியல் ஆதாயம் நீங்கள் தேட துடிக்கும் பொழுது அதே அரசியல் ஆதாயத்தை அவங்களும் தேடுறதுக்கு நீங்கள் தயாராகிட்டாங்க. அப்போ அரசியல் ஆதாயம் அரசியல் ஆதாயம் தானிக்கு தீனி சரியாக போயிடுச்சா, இப்போ அடுத்து மக்கள் பிரச்சனைக்கு வாண்டுற அந்த கேள்வி வரும்.
Okay.
நீ வந்து இந்தியர்னா நீ வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடு அப்படின்னும் பொழுது, நீ உண்மையான மராத்தியா இருந்தால் உனக்கு மரா மகா மராத்தா ப்ரைடு ஓடுது உடம்புல, நீ உண்மையில மகாராஷ்டிராக்காரனா இருந்தால் ஜெய் பவானி சொல்லிட்டு எனக்கு ஓட்டு போடு.
Okay, okay.
அப்போ இந்த பிளவுபடுத்துகிற வேலை உத்தவ் தாக்கரே கிட்ட எடுபடாது. நீ பிளவுபடுத்தினதெல்லாம் போதும், இனிமேல்ட்டு உன் இடத்துக்கே வரேன், உன் வாதத்துக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகர்வை நோக்கி போகிறார் உத்தவ் தாக்கரே.
Okay. Okay, okay, okay.
இப்போ இது என்ன ஆகிடும்னா, இவங்க போகிற இடம்லாம் வந்து இந்துக்களே ஒன்று போடுங்கள் அப்படின்னும் போது அவர் என்ன போய் கேட்பார், சரிப்பா அவர் இந்துக்கள்னா நான் எங்கேருந்து வரேன், நானும் ஆகாசத்துலேருந்து வரேன்னா, நானும் இந்து தானே அப்படின்னும் போது என்ன ஆகிடும்னா, இந்த வாதம் இருக்குல்ல, இந்துக்கள் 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 அப்படின்றது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மலிவடைகிறதுக்கு உண்டான இது வேலை ஒன்று.
நானும் இந்து தானே. ஓகே.
இரண்டாவது, இப்போ இதே வார்த்தையை வந்து இப்போ ராகுல் காந்தி சொல்வாரா, அடுத்த கேள்வி வரும். இப்போ இவரு இவர் வந்து ஹர ஹர மகாதேவ் சொல்கிறாரு, ராகுல் காந்தி ஹர ஹர மகாதேவ் சொல்லி, ராகுல் காந்தி வந்து இயேசு கிறிஸ்து வாழ்க சொல்வாரா, இல்லை நபிகள் நாயகம் பெருமை பேசுவாரான்றதெல்லாம் இந்த துணை கேள்விகள்லாம் இந்த மட்டமான அரசியல் பண்ணுறதுக்கு வருவாங்க அடுத்து. இதற்கு பதில் வந்து என்னன்னா, அவரே சொல்லி முடிக்கிறார், நான் வந்து இதை பிரபலமாக்கிறதுக்கும் அந்த தேர்தல் சின்னத்தை பிரபலமாக்கிறதுக்கு நான் இதை பாடுறேன், இதை வச்சு நான் வந்து மக்களை பி பிரிவுபடுத்துறதோ இது இல்லைன்றதை அந்த பிரச்சாரத்தை அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த மார்ஷல் சொல்லுவாங்க ஆங்கிலத்திலையோ இல்லை ஹிந்திலையோ, அதாவது என்னென்னா, இந்த நமக்கு ஒரு காலத்தில் வந்து திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்துருந்தாங்க அந்த தீபம், ஒலிம்பிக் டார்ச் மாதிரி எரியக்கூடிய தீபம், அந்த தீபத்தை சின்னமாக கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த தீப சின்னத்தை வந்து அது புது சின்னம், ஏன்னா இருந்த சின்னத்தை இவங்க பிடுங்கி பிரித்து எடுத்து இது பண்ணிட்டாங்க, யாருக்கும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தலைமையில் இருக்கிறது சிவசேனா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிச்சு. அப்போ இந்த பிரச்சனை வரும்போது ஒரு பாடல், உணர்ச்சிகரமான ஒரு பாடல், மகாராஷ்டிரா மக்களுக்கு வாக்காளர்களுக்கு கொண்டு சேர்க்கிறதுக்காக ஒரு பாடலை போட்டு அந்த பாடலில் இந்த வரிகள் வருது.
ம்.
அதில் வந்து பவானி என்பது எங்களோட தாய், எங்களோட எங்கள் சாமி, நாங்கள் வந்து அந்த பவானியை கும்பிட்டு தான் நாங்கள் வந்து எல்லா வேலையும் ஆரம்பிப்போம்னு சொல்லி வராங்க.
ம். ம். ஓகே.
இப்போ நீங்கள் வந்து நம்ம ஊரில் இந்த தெய்வத்தை தொட்டிங்கன்னா என்ன பிரச்சனைனா, காவல் தெய்வம் இருக்கும், உள்ளூர் தெய்வம் இருக்கும், அதுக்கப்புறம் வட்டார தெய்வம் இருக்கும், குல தெய்வம் இருக்கும், அதுக்கப்புறம் காமனா கும்பிட்ற தெய்வம் இருக்கும். இப்போ நீ காமனா கும்பிட்ற தெய்வம் இப்போ இப்போ ராமரை இழுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, குல தெய்வத்தையும் வட்டார தெய்வத்தையும் எழுதுறீங்க. அப்போ தெய்வத்துக்கு தெய்வம் சரியாக போச்சா, இப்போ வா அரசியல் பண்ணலாம் அப்படின்றது தான் அந்த பார்வை.
கிட்டத்தட்ட பாஜகவுடைய பல்ஸை வந்து உத்தவ் தாக்கரே கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டார் அப்படின்ற இடத்துக்கு போகலாமா? இது
அனலைஸ்லாம் பண்ணல, தோல் உரித்து காட்டுவார்.
ஓ.
ஏன்னா உத்தவ் தாக்கரே இழந்தது என்னன்னு நீங்கள் பார்க்கணும். இங்கே உத்தவ் தாக்கரே வந்து செல்வாக்கு இழந்து, ஆட்சியை இழந்து, தன் குடும்பத்து மாதிரி நினைத்திருந்த அந்த கட்சி, அது ஒரு குடும்ப அரசியல் கட்சி தான், அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருந்த குடும்ப அரசியலை வந்து சின்ன பின்னமாக்கி, ஆமாம் ஆமாம் அது அது வந்து குடும்ப அரசியலை மையமாக வைத்து அந்த அந்த கட்சியிலேருந்து நிறைய பேரை உருவி உத்தவ் தாக்கரே வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து ராஜினாமா போயிட்டு உக்காந்துட்டு அது அடிபட்ட புலி மாதிரி, அது சும்மா இருக்காது.
இல்லை, அதை உருவாக்குனதும் அவங்க ஃபேமிலி தானே, அந்த அடிப்படையில்.
இப்போ இன்னொன்று இவங்களுக்கு தெரியும் இவங்க என்ன அரசியல் பண்ணுவாங்கன்றது உத்தவ் தாக்கரேக்கு தெரியும். அப்போ குறைந்தபட்சம் அதுக்கு அவரால் என்ன மேக்சிமம் பாதிப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்படுத்த முடியுமோ அதை பண்ணுவார்.
Okay okay
இப்போ காங்கிரஸை பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரச்சார யுக்திகள் வந்து ஒரு தீவிரத்தன்மையோ இல்லை வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு எண்ணத்துக்கு எண்ணோட்டத்துங்களுக்கு போகிறது கிடையாது.
ம்
ஆனால் மாநில கட்சிகள் பிராந்திய கட்சிகள் அப்படி கிடையாது. இப்போ உத்தவ் தாக்கரேனுடைய அந்த பிரச்சாரம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பல்ஸை பிடிக்கிறது இல்லை, பல்ஸை பிடிக்கிறத தாண்டி தோலுரித்து காட்டுறதுக்கு உண்டான வேலையை பண்ணுவார்.
ம்
இன்னும் பிரதானமாக இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா நிறைய பேர் இப்போ அதிகமாக பேசப்படுற மாநிலமே வந்து மகாராஷ்டிராவும் பீகாரும் தான். காரணம் என்னென்னா உத்தவ் உத்தரப்பிரதேஷ் எப்படி வேணா இருக்குது என்னன்றது நமக்கு தெரியும். உத்தர் உத்தரப்பிரதேஷ் பொது பொதுவாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு மனப்பான்மை இருக்கும். ஆனால் அந்த உத்தரப்பிரதேசில் வாங்க போகிற வாக்குகளை இந்த இரண்டு மாநிலங்களில் தான் இந்திய கூட்டணி வந்து உடைக்க போகுது, இந்த இடத்துல இருந்தால் மாற்றம் வரப்போகுதுன்றது கருத்துரையாடல்கள் இல்லை உங்களுக்கு செய்தித்தாளில் எழுதக்கூடிய அந்த ஊடகவியலாளர்கள், அதுக்கப்புறம் அரசியல் ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து இப்போ அதை பேச பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே
அப்போ அதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது உத்தவ் தாக்கரே கரெக்டான இடத்துல இருந்து தான் அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
நார்த்தில் சேஞ்ச் என்பது மகாராஷ்டிராலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அப்படி புரிஞ்சுக்கலாமா இது?
இல்லை, Maharashtra will be the deciding changer.
O ஓகே
நாற்பத்தெட்டு சீட்டு, அதாவது இந்திய திருநாட்டிலேயே மிகப்பெரிய இரண்டாவது மாநிலம். நீங்கள் போன முறைக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு ஒன்பதுலேருந்து பதிமூன்று மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி எந்தவித கடினமான ஒரு கஷ்டம் இல்லாமல் சுலபமாக ஜெயிச்சாங்க. அப்போ அந்த ஒம்பது ஸ்டேட்டு, அந்த ஒம்பது ஸ்டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒம்பது ஸ்டேட்டில் எது இருக்குன்னா மகாராஷ்டிராவும் அடங்கியிருக்கு. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், அதுக்கப்புறம் உங்களுக்கு குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா, இப்போ இது ஆந்திரா, ஒருங்கிணைந்த ஆந்திரா. இப்போ இது ஒம்பது ஆச்சு. இப்போ இந்த ஒம்போதில் பார்த்தீங்கன்னா கணிசமான வாக்குகள் அதிகமாக இருக்கு. குறைந்தது இருபத்தஞ்சிலிருந்து மேலே, இல்லை இருபத்தெட்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு, எண்பது.
ஓகே
அப்போ இவ்வளவு அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த மாநிலங்களில் ஒன்பது இதில் குறைந்தது அஞ்சு இடத்துல யார் அதிகமான வாக்குகள் வாங்குறாங்களோ அவங்க ஆட்சியை பிடித்த மாதிரி தான் வரலாறு இருக்கிறது. நான் சொல்வது ஒரு முப்பது நாற்பது வருஷம் வருட வரலாறு.
புரியுது.
இந்த மாநிலங்களில் யார் வந்து அதிகமாக கோல் வச்சுறாங்களோ அவங்களுக்கு. அப்படி பார்க்கும்போது கர்நாடகா இன்னைக்கு நேரம் சரி கிடையாது. யாருக்கு? பிஜேபிக்கு. ஒருங்கிணைந்த ஆந்திரா, அதாவது நீங்கள் தெலுங்கானாவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே வந்து இன்னைக்கு தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடித்து விட்டது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய வாக்கு விகிதாச்சாரமோ இல்லை வெற்றி வாய்ப்போ பெரிதாக இல்லை. அப்போது அதுக்கப்புறம் மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வலுவான கூட்டணி, இந்திய கூட்டணி அமைத்திருக்கிறது. பீகாரும் வந்து அதே மாதிரி ஒரு வலுவான கூட்டணி, நிறைய கூட்டம் கூடுது. திரு தேஜஸ்வி யாதவ் பேசுகிற கூட்டத்துலலாம் மக்கள் வந்து சாரசாரியாக வந்து கிட்ட இருந்து பார்க்குறாங்க. பழைய வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் வந்துச்சோ, ரெக்கார்ட் நம்பர் ஆஃப் இளைஞர்கள், குறிப்பாக வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் வந்து கூட்டம் சேர்றாங்க.
ம் ம்
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நான் சொன்னதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு ஐந்து மாநிலம் வந்துருச்சு.
ஓகே
ஒன்பதுல ஐந்து மாநிலத்தில் வந்து இந்த கூட்டணி வருது. இதில் நான் வெஸ்ட் பெங்கால் சேர்க்கல.
அப்போ வெஸ்ட் பெங்காலையும் சேர்க்கும்போது என்ன ஆகும்? அதே மாதிரி இன்றைக்கி வந்து குஜராத்லேயுமே வந்துட்டு ராஜ்புட் இனத்தானையும், அதே மாதிரி நீங்கள் ஜார்க்கண்ட் எல்லாம் எடுத்தீங்க, இல்லை வந்து இந்த சைடு சத்தீஸ்கர் எடுத்தீங்கன்னா ஜாட்டின மக்கள் எல்லாம் ராஜ்புட் மக்கள் எல்லாருமே ஒரு வெறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த செய்திகள்லாம் வருது. அப்போது நிறைய இடத்துல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, யார் என்ன பாட்டு போடுறாங்க, யாரையோ ஒரு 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 இனத்தையோ ஒரு மதத்தையோ குறைத்து பேசியோ இல்லை மட்டமாக பேசியோ இல்லை அவங்க மனது புண்படுத்துகிற மாதிரி ஒரு பாடல் வந்திருந்தால் அந்த பாடலுக்கு நீங்கள் நோட்டீஸ் அனுப்பி, என்னப்பா இது பாட்டு மற்றவங்களை வந்து சிறுமைப்படுத்துகிறா போல் இருக்கிறது, இந்த பாட்டை வந்து நீங்கள் வந்து நிறுத்துங்க, இந்த பாட்டை பாடாதீங்கன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, சட்டத்தில் அதற்கு இடம் இருக்குது.
ம். ம்.
அவங்க ஊர் பெருமையும் அவங்க இஷ்ட தெய்வத்தையும் அவங்க கூப்பிட்டு,
அதான் அவர் தெளிவா சொல்றாரு, சத்ரபதி சிவாஜி வணங்கி இந்து ராஜ்யத்தை உருவாக்கின ஒரு கடவுள் தான் பவானின்றவங்க, அதனால ஜெய் பவானின்னு சொல்றேன்.
ஆமாங்க ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து தென்னிந்தியாவில் படம் எடுத்தாங்க பாகுபலி, அதில் வந்து இரண்டாம் பாகம்னு நினைக்கிறேன், ஜெய் பவானின்னு சொல்லிட்டு தான் அந்த போருக்கு போவாங்க.
ம். ஜெய் பவானி தான் ஸ்டார்ட் பண்றேன்.
எதுக்கு சொல்கிறாங்க? அப்போ இந்திய திருநாட்டில் ஒரு சாமியை வந்து கும்பிட்டுட்டு ஒரு ஒரு போருக்கு போகிற வீரன் வந்து போகிறதுன்றது ஒரு சம்பிரதாயம். அது மாதிரி அவங்க கூப்பிடுறாங்க. உங்களுக்கு நீங்கள் கூப்பிட்டப்ப, நீங்கள் ஜெய் பஜ்ரங் பலி கூப்பிட்டப்ப யாருன்னா எதனா ஆட்சி தெரிவித்தாங்களா? இல்லை ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் சொன்னப்போ யாருன்னா வந்து பிரச்சனை பண்ணாங்களா? இப்போ இது வந்து ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமான இது. இதற்கு ஒரு தேர்தல் ஆணையம் தேவையா?
ம்.
அதுதான் என்னோட பார்வை.
ஓகே.
அதாவது தேர்தல் ஆணையத்தோட நோக்கம் வந்து ஒரு ஜனநாயகத்தை சம்மந்தமாக எடுத்து வைத்து வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு உண்டான பணிவினைகள் செய்து வாக்காளர்கள் ஒரு தொண்ணூறு விழுக்காடு ஓட்டு செலுத்தணும் அப்படி எதனா பண்ணுவாங்கன்னு பார்த்தா, யார் என்ன பாட்டு போட்டாங்க, என்ன டியூன் போட்டாங்க, எந்த சாமி வேறு வச்சாங்க அப்படின்ட்டுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நல்ல மூக்குடைப்பை வந்து திரு உத்தவ் தாக்கரே அவர்களும் அவர் கட்சியும் கொடுத்துருக்குது.
ம். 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 இப்போ கிட்டத்தட்ட உத்தவ் தாக்கரே கொடுத்தது தேர்தல் ஆணையத்துக்கான பதில். ஆனா தொடர்ந்து தேர்தல் ஆணையம் ஒரு தலைபட்சமா செயல்படுது அப்படின்றது குற்றச்சாட்டா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வந்து குஜராத் மாநிலத்தினுடைய சூரத் தொகுதியில பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வாகிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, காங்கிரசினுடைய வேட்பாளர் நீலேஷ் கும்பானி அப்படின்ற வேட்பாளருடைய அந்த அப்ளிகேஷனை வந்து நிராகரிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் மற்றவங்கள வாபஸ் பெறாங்க. இப்போ இவர் வெற்றி பெறாரு. இப்போ தொடர்ந்து வே தேர்தல் ஆணையம் பாஜக தரப்பு பக்கமே இருக்கிறதா புரிஞ்சுக்கலாமா?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று கூட ஒரு செய்தி என்னென்னா, அசாமில் வந்து இரண்டு முறை இருந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரோட வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சொல்லும் இந்த தரவுகளை வைத்து பார்க்கும் சூரத்லேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஆசைப்படுற வேட்பாளரோட நிராகரிப்பாயிருக்கு வேட்புமனு தாக்கல். பொதுவாக அரசியல் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆல்ரெடி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கார், இல்லை பாராளுமன்ற உறுப்பினராக தகுதி படைத்தவர் அப்படின்னா அவர்களுக்கு கூட வந்து ஒரு நாலைந்து வழக்கறிஞர்கள்லாம் இருப்பாங்க. இந்த நாலஞ்சு வ வழக்கறிஞர்கள் எப்படின்னா அவங்களுக்கு வந்து அஃபிடாவிட் எப்படி ஃபைல் பண்ணணும்னு தெரியும், அந்த வேட்பு மனுக்களில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத ஆய் ஆய்வறிக்கையாக பார்ப்பாங்க. கூடவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற கட்சிக்காரர்களும் இருப்பாங்க, ஒரு எம்எல்ஏ இருப்பார், கூட ரெண்டு கவுன்சிலர் இருப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்றது தெரியும். அப்போ ப்ராசஸ் தெரிஞ்சவங்களுக்கே ப்ராசஸ் தெரியாதுன்ற இடத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் வேட்பாளரை தள்ளி ஒரு புறவழியில் வெற்றி வாய்ப்பை கிட்டி தர்றதுக்கு உண்டான வேலையாக பார்க்கலாம். இன்னொன்று, இப்போ நான் ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வைத்துக்கொள்ளுங்கள், இல்லை நீங்கள் ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர், நீங்கள் அடிப்படையில் என்ன பார்க்கணும்?
ஃபார்மு ஃபில்லாக இருக்கா, இதுவாக இருக்கா, இல்லை அந்த கையெழுத்து ஒத்து போகலையா, சரி அவரை கூப்பிட்டு இப்போ என்ன, சம்டைம்ஸ் வந்து முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டுருப்பீங்க, அதே நீங்கள் ஐம்பத்தஞ்சு வயசில் உங்கள் கையெழுத்தை நீங்கள் போட சொன்னீங்கன்னா உங்கள் கையெழுத்து மாறி இருக்கும்.
ம். ஆமாம்.
பேங்க்கில் பார்த்தீங்கன்னா செக் புக்கு சைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செக் புக்கில் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வேரியேஷன் வரும். அப்போ பேங்க் அதிகாரி நல்ல அதிகாரியாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, செக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த கையெழுத்தோடு போச்சுன்னா இந்த செக்கு பவுன்ஸ் ஆகிடும், தயவுசெய்து நீங்கள் வாங்க, நான் செக்கை நிப்பாட்டி வைக்கிறேன், உங்களோட கரெக்ஷன் ஆன அந்த கையெழுத்தை போட்டு காட்டுங்க, போட்டு காட்டு அந்த செக்கை பாஸ் பண்ணுற நல்ல பேங்க் அதிகாரிகளும் இருக்காங்க. ஒரு சில மோசமான மட்டமானவர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அஞ்சு லட்ச ரூபா செக்கோ ஐம்பதாயிரம் ரூபா செக்கோ எனக்கு என்ன போச்சு, நான் இந்த செக்கை இது பண்ணி விட்டேன்னா எனக்கு வருமானம் ஆச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த மக்களோட எண்ணோட்டமோ இல்லை அந்த வங்கு கணக்கு வச்சிருக்கிறவரோட ஆதாயத்தை பற்றி யோசிக்காம இது பண்ணி விட்ருவாங்க. கிட்டத்தட்ட நான் அதை இப்படி தான் பார்க்குறேன்.
ஓ.
அப்போ இவங்களோட நோக்கம் என்னென்னா, இல்லைங்க இந்த ஒரு நாள் ஸ்க்ரூட்டினிக்கு டைம் இருக்கும், ஒரு நாள் அந்த நாமினேஷன் போவாங்க, அன்றைக்கே பார்த்த உடனே ஈவினிங் இல்லைங்க இதில் பிரச்சனை இருக்குது, இதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், இல்லை அடிஷ்னல் அஃபிடாவிட் வைக்க சொல்லுங்கள்.
ம்.
இப்போ ஒரு வேளை வந்து கிரிமினல் வழக்கு இருக்குது அவர் மேலே, இல்லை சொத்து குவிப்பு அதிகமாக இருக்குது, அது இது காட்டல, அதன் அடிப்படையில் வந்து அவரை நாங்கள் தகுதி நீக்கம் பண்ணுறோம் அப்படின்னா அது புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
எதன் அடிப்படையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்னா இன்னும் தெளிவான விவரம் வரல.
வரல.
ஆனால் வெற்றி வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சி தனியாக வந்து ஜெயிச்சிட்டார் அப்படின்னும் போது தலைவர் எவ்வழியோ தொண்டர் எவ்வழி, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னுவாங்க. அந்த மாதிரி தலைவர் என்ன பண்ணுறாரு, ஹேமந்த் சோரன் விலைக்கு வரலையா, இந்திய கூட்டணி விட்டு வெளியில் வரலையா, தூக்கி பிடிச்சி ஜெயிலில் போடு, ஒரு விக்கெட் டவுன். அடுத்த விக்கெட்டு கெஜ்ரிவால், தலைநகர் டெல்லியிலேருந்தே தொல்லை கொடுக்குறீங்களா, சரி ரைட்டு, இப்போ இதை என்ன பண்ணலாம், இவரை பிரச்சாரம் பண்ண விடக்கூடாது, இந்த கட்சியை பலவீனப்படுத்தணும், தூக்கி ரெண்டாவது விக்கெட்டு ஜெயிலில் போடுங்க, மு முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி சிவசேனாவை பிரித்தாங்க, சரத்பவார் கட்சியை உடைச்சாங்க. அப்போ இந்த வேலையை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேலை நீங்கள்
இல்லை சார், இது வந்து கட்சிக்காரங்க செய்கிறதோ அல்லது கட்சி கடியில் அடுத்த கட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் அவங்க கையில் இருக்கிற இடியோ சிபிஐயோ இது மாதிரியான துறைகள்லாம் செய்யலாம்.
ம்
தேர்தல் ஆணையம் என்பது ஒரு இண்டிபெண்ட் பாடி தானே.
இல்லை இண்டிபெண்ட் பாடின்னு
ஒரு ஒரு தேர்தலை தான் நடத்துறது தானே அவங்களுடைய வேலையாக இருக்கும். அதுவும் மிக முக்கியமான கட்சி காங்கிரஸுடைய வேட்பாளருக்கு வந்து ஒன்று ரெண்டு பேர் போட்டிருக்க மாட்டாங்க. எப்படியும் மாற்று கருத்துள்ள அல்லது அவங்க கூடவே ரெண்டு பேரும் டம்மி வேட்பாளர்களாக போடுவாங்க. அப்படி அதை தகுதி நீக்கம் பண்ணும்பொழுது இதில் வந்து ஒரு கேள்வி எழுதலை.
இல்லை ஜெயபிரகாஷ், இந்த குற்றச்சாட்டுக்கு வந்து நீங்களும் நானும் தான் காரணம். நம்ம ஊடகவியலர் தான் என்ன பண்ணுறோன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு பவர் இருக்குது, தேர்தல் ஆணையம் வந்து தன்னிச்சையானது, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு ஒரு நடுநிலையாக நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பேசி பழக்கப்பட்டு இருக்கோம். நம்ம பார்க்காத அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு மலிவான சிந்தனையை நோக்கியோ இல்லை மலிவான ஒரு ஒரு எண்ணோட்டத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே
அப்படி இருக்கும்பொழுது அந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நம்ம எப்படி, அதாவதுங்க திரு அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு, எந்த ஸ்டாம்பு ஒட்டணும்னே தெரியாமல் எந்த ஃபார்மில் ஃபில் பண்ணணும்னு தெரியாமல் தப்பாக ஃபில் பண்ணி விட்டார்.
கோ பைல் ஏதோ
புரியுதுங்களா? கோர்ட்டில் யூஸ் பண்ண, ஆமாம், அவரோட நாமினேஷன் பண்ணாங்க. ஆனால் இங்கே இருந்த தமிழகத்தில் இருந்த தேர்தல் ஆணையத்தில் இருந்தவங்களோ இல்லை அங்கே இருந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அந்த நாமினேஷன் பார்த்தவங்க என்ன பண்ணாங்க, சரி இது ஒரு பிரச்சனை கிடையாது, அவருக்கு தெரியல. அதாவது இதில் என்னென்னா, அவர் படித்தவர் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கே எதை வந்து ஃபைல் பண்ணணும்னு தெரியல. அப்போ அவர் கூட இருந்த வக்கீலுங்க என்ன பண்ணியிருந்தாங்க, நிராகரிக்கணும்னா நிராகரிச்சிருக்கலாம்ல, என்ன பண்ணியிருப்பாரு, முகத்தை தூக்கிட்டு போய் எங்கே வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் இங்கே யாரும் பண்ணலை.
அப்போ இங்கே பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா குடுமி வந்து தேர்தல் ஆணையம் தலைமை கிட்ட இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையத்தோட லட்சணத்தை பாருங்கள். இதுவும் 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 ஒரு சான்று இல்லை. இன்னொன்று, மேயர் தேர்தலில் என்ன பண்ணாங்க இவங்க? சண்டிகர் மேயர் தேர்தலில் ஒரு அதிகாரியை வைத்துக்கொண்டு காங்கிரஸோட வா வாக்குகள்லாம் செல்லா வாக்கா இவரே வந்து பண்ணிக்கிட்டு கேமராவை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சந்திரசூட் ஐயா கிட்ட போன உடனே வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா, என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அங்கே மேயர் தேர்தலில் வந்து ஒரு ஜனநாயகம் ஜெயிக்கப்பட்டது. யார் வந்து வெற்றியோ அது வந்து கோர்ட்டை தலையிட்டு பண்ணுச்சு. இப்போ இது மாதிரி இன்னும் நிறைய வரும். இதில் என்ன எனக்கு க கண்ணெதிரில் தெரியுதுன்னா, காங்கிரஸ் கட்சியோட அந்த வீக்னஸ். ஒரு வேட்பாளர் வந்து அங்கே வேட்பு மனு நிராகரிக்கிறதுனா, ஜனநாயகம் அங்கே செத்து போகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
அந்த பிரச்சனையை பெருசாக்கணும்.
வேற போராட்டம் பண்ணியிருக்கணும்.
இந்நேரம் போராட்டம் பண்ணி அங்கேயே உட்காந்துருக்கணும். என்ன சொல்கிறாங்க? நாங்கள் கோர்ட்டுக்கு போவோன்றாங்க, நாங்கள் ஹைகோர்ட் போவோம், சுப்ரீம் கோர்ட் போவோன்றாங்க. அதாவதுங்க, நீங்கள் வந்து ஒரு நியாயமான மனிதரிடமோ இல்லை ஒரு நியாயமான ஒரு ஒரு கொள்கை கொண்டவர்களோட நீங்கள் மோதினீங்க அப்படின்னா உங்களுக்கு வாதம் பண்ணி இல்லை இதில் எது சரி எது தவறு அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து எப்பா நீயும் நில்லு நானும் நிற்கிறேன், ரெண்டு பேரும் நிற்போம், நம்மள யார் ஜெயிக்கிறோமோ மக்கள் முடிவு பண்ணோம், இது இது வெற்றி எனக்கு தேவையா, இது அசிங்கமாக இருக்குது, சுயேட்சையாவோ இல்லை தன்னிச்சையா எல்லாரும் ராஜினாமா பண்ணிவிட்டு நான் வெற்றி வெற்றி வெற்றின்றது இந்த வெற்றி. அதாவது ஒரு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம தங்கமங்கை சாய்னா நேவால் வந்துட்டு ஒரு போட்டியில் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க, ஒலிம்பிக்ஸ் நினைக்கிறேன்.
ஓ. ம்.
எதிரணியில் இருக்கக்கூடிய சைனா வீராங்கனை வந்துட்டு இவங்களை விட நல்ல வீராங்கனை. ஆனால் அந்த அந்த போட்டியில் பேட்மிண்டன் போட்டியில் சாய்னா நேவால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து காலில் வந்து தசை பிடிப்பு வந்துட்டு அவங்களால ஆட முடியாது. அப்போ வந்து வலி வேதனையில் ஆட முடியலன்னு சொல்லிட்டு அவங்க வாக்கு ஓவர் கொடுத்துருவாங்க. அந்த வெற்றியை வந்து சாய்னா நேவால் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு நான் நான் இதை வந்து போராடி தோத்துருந்து எனக்கு வெ வெங்கலமோ இல்லை வெள்ளியோ கிடச்சிருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு இந்த மெடல் வேணாம் அப்படின்றத வந்து ஒரு சாய்னா நேவால் வந்து ஒரு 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 ரொம்ப அழகாக வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க.
கண்டிப்பா. ம். ஓகே.
அவங்க அவங்க கண் கலங்கும்போது பக்கத்தில் போய் நின்று, ஆனால் அது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
ம்.
அதுதான் அந்த அந்த விளையாட்டினுடைய தன்மையை நேசிப்பது தான் விளையாட்டினுடைய உச்சம், வீரம். இது வந்து தேர்தலில் ஒரு போர், குறைந்தபட்ச ஒரு எதிரினா கூட வந்து நமக்கு போரில் வந்து யுத்த காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய குறைந்தபட்ச நாகரிகம், குறைந்தபட்ச நேர்மையை வந்து கடைபிடிக்கணுன்றது அரசியல் கட்சி, தேர்தல் ஆணையம், வாக்கு செலுத்துகிற மக்கள் எல்லாருக்கும் இருக்குது.
ம்.
அந்த கடமையிலேருந்து தவறிட்டு முந்தானேத்து பேரெல்லாம் நாமினேஷன் பண்ணுவாங்களாம், தேர்தலில் நிற்பாங்களாம். நாமினேஷன் கடைசி நாள் கொத்தா நீங்கள் வாபஸ் வாங்குறீங்கன்னா அபத்தமாக தெரியல, அது அசிங்கமாக. அப்போ எதையோ கொடுத்து, அது லஞ்சமோ லாவண்யமோ பணமோ என்னவோ இல்லை வார்த்தையோ இல்லை சொல்லோ எதையோ ஒன்று கொடுத்து ஓட்டு போட வேண்டிய மக்களை ஓட்டு போட விடாமல் பண்ணிட்டீங்க. இது ஒரு வெற்றி, வெற்றி தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஒரு தேர்தலில் வந்து ஒரு சீட்டில் வந்து பாரதிய ஜனதா ஒன், மிச்சம்லாம் ஜீரோ.
ஒன்.
இது இதை இப்படி தான் பார்க்கணும். அது காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு பின்னடைவு. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த நேரத்துக்கு?
இல்லை. ஓ.
இந்த நேரம் என்ன பண்ணியிருக்கணும்?
ஒண்ணு போனா பரவாயில்ல, இன்னொரு போராட்டத்துல இறங்கியிருக்கணும். மத்த மத்ததை நோக்கி.
இந்த நேரம் வேட்புமனு நாங்கள் நிராகரிக்கணும். சூரத்து பூரா அந்த வேட்பாளர் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேரை கூப்பிட்டு வீதி வீதியாக போனோம்.
வீதி வீதியாக போய் கையில் காலில் உழு அழுவு ஜனங்க கிட்ட சொல்லு, மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் மக்களை மக்களாட்சிக்கு ஒரு பிரச்சனை சர்வாதிகாரமான வரும்போதெல்லாம் நீங்கள் போக வேண்டிய இடம் மக்கள். எல்லாத்துக்கும் உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அல்ல. மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, ஊர் ஊராக போய் சொல்லுங்க. ஏன் என் மனுவை ராஜ இது பண்ணாங்க, எனக்கு என்ன நிற்க தகுதி இல்லையா, படிக்கலையா, அந்தஸ்து இல்லையா, படிப்பு இல்லையா, தகுதி இல்லையா, பணம் இல்லையா, நான் என்ன நான் வந்து கடன்காரனா, இல்லை நாலு பேரை ஏமாத்தினா, இல்லை சூதாட்டம் பண்ணனா, இல்லை வந்து சாராயம் காசுறனா, இல்லை கஞ்சா எதனா வித்தனா, எதுக்கு வந்து என் வேட்புமனு நிராகரித்தாரு, என்ன பிரச்சனை?
ம் ம்
அப்படி இந்த மாதிரி நிராகரித்து பண்ணி ஒரு ஏழு எட்டு பேரை வந்து திரும்பி பெறப்பட்டு அப்படி என்ன வெற்றி, அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேணா ஜெயிச்சுன்னு போட்டோம். நான் வந்து நான் நினைக்க நான் தேர்தல் நின்று தான் நான் ஜெயிச்சிருப்பேன். நான் சொல்றேன், நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு வேணுன்ற தண்ணி பிரச்சனை உங்க அந்த வேலையை பண்ணணும். ஏன்டா இந்த நாமினேஷனை வந்து இவரை வந்து நிற்க விடாம பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணணும்.
கேன்சல் பண்ணும்.
அது யார்கிட்ட ப்ரூவ் பண்ணணும்? மக்கள் மன்றத்தில் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு மாற்று சிந்தனை மாற்று எண்ணோட்டங்கள் வந்தால் இந்த தவிர இனி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு மிச்சம் இருக்கிற தொகுதியில் வேற எந்த ஆஃபீஸரும் பண்ண மாட்டாங்க. அந்த அந்த சிந்தனை வேணும். பிளான் பி என்ன, பிளான் சி என்ன.
ஓகே ஓகே
இப்போ கெஜ்ரிவால் நேற்று என்ன பண்ணாங்க? கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு நாற்காலி, ஹேமந்த் சோரனுக்கு ஒரு நாற்காலி, காலியான நாற்காலியில் பேர் பார்க்கும்போது ஒரு பாவம் வரும், என்னப்பா இது, தேர்தலில் கூட பிரச்சாரம் பண்ண விடாமல் பண்ணுறாங்க. அதே பிரச்சனை தான் இங்கேயும். இந்த வேட்பாளர் என்ன பண்ணோம், தலையில் மொட்டை அடிச்சுக்கிட்டு என்னை இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க, சன்னியாசி மாதிரி ஆக்கிட்டாங்க, ஒன்றும் இல்லாத எல்லாம் எல்லாத்தையும், அதாவது வாக்கு அரசியல் தான் இது எனக்கு பேர். அப்போ ஓட்டு கூட போட விடாமல் இந்த திருவிழாவை, தேர்தல் திருவிழாவை நாசம் பண்ணது யார், யார் இதுக்கு தலைமை? அப்படியே அந்த வேட்பாளர் இறங்கணும், காங்கிரஸ் கட்சி இறங்கணும். அது மாதிரி வந்து ஒரு ஒரு அழுத்தத்தை கொண்டு வர வேண்டும் அரசியல் ரீதியாக.
ஓ
ஜல்லிக்கட்டு எப்படி வந்தது? தமிழர்கள் காட்டில் சட்டம்தான், அதிகாரிகளை வச்சு ஆடுனீங்க, நீதிமன்றம்லாம் வந்தது.
அது அதுவும் லீகலாகவே பிரச்சனை இருந்து.
தமிழ் மக்கள், இளைஞர்கள், நான் என்ன பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஆள் அல்ல நான். ஆனால் மக்கள் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? பத்திரிகையாளர்கள் அவங்க பார்வையை தான் நம்ம வழிமொழியணும். மக்களுக்கு என்ன தேவையோ அதை மக்கள் முடிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை அங்கே கொண்டு வரணும். விவசாயிகள் போராட்டம் ரத்து பண்ணவே முடியாதுன்னு சிட்டிகை போட்டு சொன்னாங்க. எவ்வளோ பேர் செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம் நாங்கள். அப்புறம் வந்துச்சா துண்டை காணும் துணியை காணும்னு பஞ்சாப் தேர்தல், ஹரியானா தேர்தல், ஜார்க்கண்ட் தேர்தல்லாம் வருதுன்னொன்னா பயம். இந்த பயத்தை காட்ட வேண்டிய இடத்துல அரசியல் பண்ணணும். அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணால் நீங்கள் மக்களோட அந்த நலன், மக்களோட அந்த எண்ணோட்டத்தை நீங்கள் வென்று எடுக்கணும்.
ஓகே ஓகே காங் காங்கிரஸ் கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையத்தை அணுக வேண்டிய முறை வேற இருக்கு.
வழி இல்லாமலாம் இருக்குது, வழி இருக்குது.
அது சரி.
கம்ப்ளீட்டாக மாற்றி ஆடணும் ஆட்டத்தை.
ஓகே ஓகே சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.